தேவகி, இந்தப்பிச்சைக்காரன் ரொம்ப நாளா லெட்டரே பார்க்கல, அதுல இருக்கிறதெல்லாம் எடுத்து போடு அப்படின்னா. திருப்பி ஒன்னொன்னா எடுத்து போட்டு இருக்கேன், பேசாமே இருக்கேன். அடுத்து இப்படி போட்டோன்னா ஒரு இங்கிலாந்து லெட்டர் ஒன்று வந்து விழுந்தது. தேவகி ஸ்டாப் it அப்படின்னா, அந்த இங்கிலாந்து லெட்டரை எடுத்து படி அப்படின்னு. சரி, நான் மட்டும் கடகடன்னு அதுல இருக்கிறத படிச்சேன். இல்லையே வரைக்கும் அதுல அதுல இருக்கிறத படிக்க ஆரம்பிச்சேன். படிக்க ஆரம்பிச்சு யாரோ யாரோடதோ நினைச்சு படிச்சுட்டே இருக்கேன். அதுல ஒரு சென்டென்ஸ் வருது, என்னுடைய பெண்ணை உயிரோட நான் கொடுத்துட்டேன் சாமிக்கு அப்படின்னு வந்து. அது எப்படி இருக்கும்? அதை படிச்ச உடனே எனக்கு ரொம்ப பகீர்னு இருந்தது. அப்புறம் கீழே பார்த்தா எங்க அம்மாவோட கையெழுத்து இருந்தது.